Maars Media நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
எனது அன்பான மீன ராசி நேயர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 2025ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாத ராசி பலன். அப்பா, மீன ராசிக்காரர்கள் இப்போ தான் கொஞ்சம் ஒரு முகத்தில் லைட்டாக ஒரு சின்ன பல்பு தெரியுது, லைட்டாக எரியுது, லைட்டாக, ரொம்பலாம் இல்லை, 0 வாட்ஸ் கூட கொஞ்சம் நல்லா எரியும், அதை விட கொஞ்சம் பரவாயில்ல, ஏதோ ரைட் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா 7 மாதம் ஓடி போச்சு. 7 மாதத்தை எப்படி ஓட்டினீங்கன்னே உங்களுக்கும் தெரியல, எனக்கும் தெரியல. அந்தளவுக்கு ஏதோ அற்புதமாக நீங்கள் சமாளிச்சிட்டீங்க, அது பெரிய பாக்கியம், வாழ்த்துக்கள். அதே சமயம் அந்த ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்கும் பார்த்துடலாமா? இப்போ இந்த 8வது மாதம் ஆகஸ்ட் மாதம் அற்புதமான மாதமாக அமையுமா? என்ன பண்ணலாம், ஏது பண்ணலாம், பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். 2025ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாத கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது புத பகவான் 4 7 குடைய அதிபதி, அவர் எங்கே இருக்காங்க? சுகஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய 4ஆம் இடத்துல இருக்கார். 4ஆம் இடம் அப்படிங்கும்போது ரொம்ப அற்புதமான ஒரு இடம். ஒரு சொத்து சேர்க்கை எல்லாம் கிடைக்கிறதுக்கு, உறவினர்கள் ஆதரவு எல்லாமே கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்புகள் இந்த 4ஆம் இடத்துல இருக்கிற புத பகவான் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பார். ஒரு 2 நாள் தான். அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணுறாருன்னா 3/8/2025 முதல் அவர் எங்கே வர்றாருன்னா உங்களோட பஞ்சமஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய 5ஆம் இடத்துக்கு வந்தோடனே குழந்தைகளின் மூலமாக ஒரு சந்தோஷம் இருக்கும். ஆன்மீக பயணங்கள் திடீரென கிடைக்கும். அதேமாரி பிதுரார்ஜித சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த ஆன்மீக பயணங்கள் அப்படிங்கும்போதே உங்கள் மனசில் இருக்கிற கவலைகள் ஆட்டோமேட்டிக்காக போயிடும். அதேமாரி கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் ஒரு முன்னேற்றத்தை காணக்கூடிய ஒரு வாய்ப்பு அந்த குழந்தைகளுக்கெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். நல்லா படிப்பாங்க. அடுத்தபடியாக 25/8/2025 முதல் இந்த புத பகவான் எங்கே வர்றாருன்னா பகைருண ரோகஸ்தானம் அப்படிங்கிற அழைக்கக்கூட 6ஆம் இடத்துக்கு வந்து கேதுவோட இணைந்துடுறார். கொஞ்சம் உத்தியோகத்தில் கொஞ்சம் கடுமையாக போராடுற மாதிரி இருக்கும். வேலை பளு அதிகமாகும். தொழில் வியாபாரத்தில் கொஞ்சம் வேகமாக வேலை செய்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் ஞானக்காரகனோட சேர்றதுனால கொஞ்சம் வேலை பளு இருந்தால் கூட அதை அற்புதமாக செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். அதை அற்புதமாக பயன்படுத்தி வெற்றி அடைவீர்கள். 3 8 குடையாதிபதி சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் அஷ்டமாதிபதி, அதே சமயம் சகாயாதிபதி. அவர் எங்கே இருக்காருன்னா சுகஸ்தானம் அப்படிங்கிற 4ஆம் இடத்துல இருக்கிறது நல்லது. அந்த கேந்திரஸ்தானத்தில் இருக்கிறதுனாலே உங்களுக்கு சில நன்மைகள் கண்டிப்பாக இருக்குங்க. அதே சமயம் நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். ஏன்னா குருவோட சேர்ந்துடுறார். குரு சுக்கிர யோகம் உங்களுக்கு இருக்கிறதுனால பொன் பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். வீடு மனை வாகனம் பொழுதுபோக்கு அம்சங்கள் இதெல்லாம் நிறைவேறதுக்கு உங்களுக்கு வாய்ப்புகள் கூடி வருங்க. உங்களோட முயற்சிகள்லாம் சாதகமாகக்கூடிய ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குங்க. உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். அடுத்தபடியாக வெளியூர் இல்லைன்னா வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு அற்புதமாக நிறைவேறும். உறவினர்களின் ஆதரவு அதிகமாக இருக்கும். 21/8/2025 முதல் இந்த சுக்கிர பகவான் 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பஞ்சமஸ்தானத்துக்கு வந்துடுவார். கிட்டத்தட்ட இந்த இந்த சுக்கிரன், புதன், சூரியன் இவங்கெல்லாம் அப்படியே அந்த 2-3 கட்டத்துக்குள்ளேயே தான் சுற்றின்னு இருப்பாங்க. எல்லாம் சேர்ந்து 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 தான் வருவாங்க. ஏன்னா அப்படி இருந்தால் தான் அந்த ஜாதகம் உண்மையான ஜாதகம். ஏன் அப்படின்னா எப்போவுமே சூரியனை சுற்றி இந்த 2 கிரகமும் பக்கத்துலேயே வந்துட்டு இருக்கும். என்ன அப்படி இருந்தாலே அது ஏன்னா நம்மளோட இதுலேயே பார்த்தீங்கன்னாலே சூரியன் சூரிய கிரகத்தை ஒட்டி அந்த புதன், புதனை ஒட்டி சுக்கிரன், அப்படி தான் நீள்வட்ட பாதையில் சுற்றின்னு இருக்கு. சரியா? அப்படி இருக்கிற பட்சத்தில் இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு குழந்தைகளின் மூலமாக சில நன்மைகளை கொடுப்பார். சில விஷயங்கள் உங்களுக்கு தெளிவாக அமையும். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்துலலாம் ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. 2, 9 குடைய அதிபதி செவ்வாய். இந்த மீனராசி அன்பர்களுக்கு எப்போவுமே செவ்வாய் பகவானை வழிபாடு பண்ணிகிட்டே இருக்கணும். அப்போ தான் தனவரவு உங்களுக்கு கையை கடிக்காமல் வரும். புரியுதா? ஏன்னா இரண்டாம் வீட்டு அதிபதியும் அவர் தான், பாக்யாதிபதியும் அவர் தான். அந்த 2, 9 குடைய அதிபதி செவ்வாய் எங்கே இருக்காருன்னா கலத்திரஸ்தானத்தில் இருக்கார். கலத்திரஸ்தானத்தில் இருக்கிறது பரவாயில்லை அப்படின்னாலும் ஏழாம் பறவை உங்கள் ஜென்மராசியை பார்ப்பார். ஆல்ரெடி இந்த ஜென்மராசியில் சனீஸ்வர பகவான் இருக்கார் திருக்கணித பஞ்சாங்கப்படி. ஸோ குழப்பங்கள் இருக்கும். என்ன இருந்தாலும் நீங்கள் வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. அதேமாதிரி நண்பர்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. தேவையில்லாத பிரச்சனைகளில் தலையிட வேணாம். கூட்டாளிகள்கிட்ட தொழில் வியாபாரத்தில் கூட்டாளிகள்கிட்ட கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லது. இல்லைன்னா பிரிவினை வரலாம். அப்படிங்கிறதுனால கூட்டாளிகளெல்லாம் அனுசரித்து போங்க. சீருடை பணியாளர்கள் என்று சொல்லக்கூடிய காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறையில் வேலை பார்க்கும் நண்பர்களுக்கு எதிர்பார்க்கும் இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு சற்று காலதாமதமாக்கி பிறகு அற்புதமாக நிறைவேறும். அடுத்தபடியாக பகைருண ரோகாதிபதி சூரிய பகவான். உங்களுக்கு அதுதான் பெரிய ப்ளஸ் பாயிண்ட். ஏன்னா எல்லாத்துலேயும் ஜெயிக்கணும். என்ன இல்லையா, ஏதாவது ஒரு வேலையில் நம்ம ஒரு முன்னேற்றத்தை பார்க்கணும். அதுக்கு சூரிய பகவான் தான் உங்களுக்கு. இந்த சூரிய பகவான் 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால குழந்தைகள் மூலமாக கொஞ்சம் குழப்பம் இருக்கும். இருந்தாலும் ஓரளவுக்கு தெளிவாக நீங்கள் அவங்களுக்காக சில வேலைகளை செய்கிறதுனால சந்தோஷமான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு அமையுங்க. அடுத்தபடியாக ஆன்மீக விஷயங்கள்லாம் உங்களுக்கு இந்த நேரத்தில் கை கொடுக்கும். கோவில் திருப்பணிகளில் ஈடுபட்டு மனம் மகிழ்வீர்கள். உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகள் விலகும். எடுக்கிற காரியங்கள்லாம் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். 17/8/2025 முதல் இந்த சூரிய பகவான் எங்கே வர்றாருன்னா பகைருண ரோகஸ்தானத்துக்கு வந்து ஆட்சி அமைக்கிறார். அதோட கேது பகவான் அங்கே இருக்கார். கேதுவோட சேர்றதுனால சூரியனோட பலம், அதாவது எப்படின்னா சூரியனோட பலம் அமைஞ்சது ராகு, ராகுவோட பலம் கேது. அப்போ கேது ஞானக்காரகன் சேரும்போது ஒவ்வொரு விஷயத்துலையும் உங்களுக்கு ஒரு ஞானம் கிடைக்கும். உத்தியோகத்தில் கவனமாக இருக்கணும், அப்போ தான் உங்களுக்கு வெற்றி. தொழில் வியாபாரத்தில் கவனமாக இருக்கணும், அப்போ தான் வெற்றி. முக்கியமாக குடும்பத்தில் அனுகூலமாக இருக்கணும், அப்போ தான் வெற்றி. இல்லைன்னா சண்டை சச்சரவு, அதனால் கவனமாக இருக்கணும். உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகள் முறியடிக்கப்படும் என்றாலும் கவனம் அவசியம். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. அந்த கடன் விஷயத்தில் கவனமாக இருங்க. அதேமாரி வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குன்னாலும் அது வாங்கிறதுக்கு முன்னாடி கரெக்டாக வில்லங்கம் இல்லையா, நல்லபடியான ஒரு சொத்தாங்கிறத பார்த்து வாங்குறது நல்லது. அடுத்தபடியாக உங்கள் ராசிநாதனும் ஜீவனாதிபதியான குரு பகவான் சுகஸ்தானத்தில் இருக்கிறது பரவாயில்லை. கேந்திரஸ்தானம் 3ஆம் இடத்தை விட 4ஆம் இடம் பரவாயில்லை, குரு இருக்கிறது. ஆனாலும் ஸ்தான பலம் இல்லை, ஆனால் பார்வை பலம் இருக்குது. ஆனாலும் சுகஸ்தானத்தில் இருக்கிற குரு பகவான் உங்களுக்கு சில சொத்துக்களை கொடுத்து கொண்டிருக்கிறார். ஒரு உறவினர்களை நல்லபடியாக ஒரு அனுகூலத்தை கொடுத்துட்டு இருக்கார். அதேமாதிரி வெளியூரில் வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. ஒரு சந்தோஷம் இருக்குது உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில்.
அந்த குருவோட பார்வைன்னு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் பார்வை உங்கள் அஷ்டம ராசியை பார்க்குறது ரொம்ப விசேஷம். ஏன்னா அஷ்டம ராசியை குரு பார்த்தாலே உடல் ஆரோக்கியம் ஓரளவுக்கு பரவாயில்ல. நீங்கள் எடுக்கிற காரியங்கள் கொஞ்சம் குழப்பமாக இருந்தாலும் அதுக்கு ஒரு விடை கிடைக்கும், தீர்வு, அதை வச்சு முன்னேற்றம் அடைவீர்கள். அடுத்தபடியாக ஏழாம் பார்வை உங்கள் ஜீவன ஸ்தானத்தை பார்க்குறது ரொம்ப விசேஷம். ஜீவனம் விருத்தி அடையும், உத்தியோகம், தொழில், வியாபாரம் எல்லாம் பரவாயில்ல, அசைச்சு நல்லபடியாக போயிட்டு இருக்கும். அடுத்தபடியாக ஒன்பதாம் பார்வை உங்களோட விரயஸ்தானத்தை பார்க்குற எதிர்பாராத பயணங்கள், எதிர்பாராத செலவுகள், உடல் ஆரோக்கியத்திற்காக செலவுகள், இந்த மாதிரிலாம் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. 11, 12 உடைய அதிபதி சனீஸ்வர பகவான், லாபாதிபதி விரயாதிபதி. அவர் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ஜென்மராசியில் இருக்கார், திருக்கணித பஞ்சாங்கப்படி. ஆனால் வக்ரகதியில் இருக்கிறதுனால ஓரளவுக்கு உடல் ஆரோக்கியம் பரவாயில்ல இருக்கும், மனசில் ஒரு தெளிவான சூழ்நிலை இருக்குங்க. ஜென்மராசியில் இருக்கிற சனீஸ்வர பகவான் வக்ரகதியில் இருக்கிறதுனால வக்ர நிவர்த்தி வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனை இல்லை, ஓரளவுக்கு நல்லபடியாக இருக்கும். நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். ஒரு லாபம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள், எதிர்பாராத ஒரு செலவுகள் இருந்தாலும் அது சந்தோஷமான செலவுகளாக அமைவதற்கு உங்களுக்கு வாய்ப்புகள் கூடி வரும். உத்தியோகம் நிமித்தமாக இடமாற்றம் இனிமையாக கிடைக்கும். தொழில் வியாபாரம் பரவாயில்லைங்க, நல்லபடியான ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த சனீஸ்வர பகவானால் கிடைக்கும். அடுத்தபடியாக ராகு பகவான் உங்களுக்கு விரயஸ்தானத்தில் இருக்கார். கேது பகவான் பகிரண ரோகஸ்தானத்தில் இருக்கார். அதாவது இவங்க ரெண்டு பேருமே மறைவு ஸ்தானத்தில் இருக்காங்க. 6, 8, 12 மறைவு ஸ்தானம். இந்த 6, 8, 12ங்கும்போது 6ல் வந்து உங்களுக்கு கேது இருக்கார், 12ல் ராகு இருக்கார். ஸோ கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். ஓரளவுக்கு நீங்கள் தெளிவாக இருக்கீங்க. குழப்பம் இருக்கத்தான் இருக்கும், ஏன்னா இது உபயராசி மீன், அதனால் கொஞ்சம் அப்படி இப்படி அலபாஞ்சு தான் இருக்கும். ஆனால் நீங்கள் உட்காந்து தியானம், யோகா இதிலெல்லாம் ஈடுபட்டு தெளிவாக யோசிச்சிங்கன்னா வெற்றி உங்களுக்கு தான், வேறு எதுவுமே இல்லை, ஜெயம் உங்களுக்கு தான். அந்த வகையில் இந்த ராகு கேது உங்களுக்கு அனுகூலமாக இருக்காங்க. இந்த வெளியூர் போய் படிக்கணும், வெளியூர் போய் உத்தியோகம் பார்க்கணும், வெளிநாடு போய் படிக்கணும், வெளிநாடு போய் உத்தியோகம் பார்க்கணும்னு நினைக்கிற குழந்தைகள்லாம் நல்ல அற்புதமான பலன்கள் அவங்களுக்கு கண்டிப்பாக அமையும். அதுமாரி சில பேருக்கு இடமாற்றம் இனிமையாக இருக்கும். வீடு திடீர்னு வாடகை ஜாஸ்தி பண்ணிவிடுவாங்க, இல்லைன்னா ஏதாவது ஒரு மராமத்து பண்ணணும், நீங்கள் காலி பண்ணுங்கள் அப்படிங்கும்போது நல்ல ஒரு வீடு உங்களுக்கு கண்டிப்பாக அமையும். அதேமாரி எடுக்கிற காரியங்கள் இடமாற்றம், நாடு மாற்றம் இதெல்லாம் பற்றி சிந்திச்சு இருந்தீங்கன்னா அவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் அருமையாக கிடைக்கும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். ஓம் ஸ்ரீ அஷ்டபுஜ துர்காயை நமக. எப்படி சொல்லணும்? ஓம் ஸ்ரீ அஷ்டபுஜ துர்காயை நமக. புஜம்னா கரங்கள், 8 கரங்கள் கொண்ட துர்க்கையே போற்றி அப்படின்னு சொல்கிறோம். அவ்வளோதான். என்ன, அஷ்டபுஜ துர்க்கையே நமக, அதை சொல்லுங்கள். டெய்லி 108 தடவை சொல்லிவிட்டு உங்கள் வேலையை தைரியமான ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கும், தைரியம் கிடைக்கும், எந்த ஒரு குழப்பத்துக்கும் ஒரு விடை கிடைக்கும். சரியா? அடுத்தபடியாக பரிகாரமாக வியாழக்கிழமை தோறும் நவ கிரகங்களில் உள்ள புத்திரக்காரகர் தனக்காரகர் என்று அழைக்கப்படக்கூடிய குரு பகவானிற்கு காயத்ரி மந்திரம் ஓம் ரிஷபத்வஜாய வித்மகி குருணிஹஸ்தாய திமிகி தன்னோ பிரகஸ்பதி பிரச்சோதயாத் 27 தடவை சொல்லிட்டு நெய் தீபம் போட்டுட்டு வாங்கோ. அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் குரு பகவானால். அடுத்தபடியாக நவ கிரகங்களில் உள்ள ஆயுள்காரகர் என்று அழைக்கப்படக்கூடிய சனீஸ்வர பகவானிற்கு சனிக்கிழமை தோறும் சனி பகவான் காயத்ரி ஓம் காகத்வஜாய வித்மகி கட்கஹஸ்தாய திமிகி தன்னோ மந்த பிரச்சோதயாத் 27 தடவை சொல்லிட்டு 7 தீபம் போட்டுட்டு வாங்கோ. அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உங்கள் மனசில் இருக்கிற கவலைகள் தீரும், நீங்கள் எடுக்கிற காரியங்கள் வெற்றியை கொடுக்கும்.
ஆக உங்களோட கஷ்டங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறையறதுக்கு வாய்ப்புகள் கூடி வரும். ஆக இந்த சிறு பரிகாரத்தின் மூலம் 2025ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் அதி அற்புதமான ஒரு மாதமாக உங்களுக்கு கண்டிப்பாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.